அது புக்காங்கடா.
அங்கால புள்ள எரிஞ்சது தானே அங்கால.
அதுல வயலுக்குள்ள
அந்த மரத்துக்கு பின்னால ஒரு இடத்துல கொளுத்தி இருக்கு. அந்த நெருப்பு
அங்கால ஆக்களை கூப்பிடுங்க, அங்க நிக்கிறவே கூப்பிடுங்க.
பார்த்து
யார் கொளுத்தே பார்த்து கொண்டு
சொல்றேன் இல்லையா? எரிச்சுக்கிறாங்க.
யார் அங்கால வயலுக்குள்ள கொளுத்தின்னு இருக்க பாருங்க. அப்பன்
மேல புறாவு குடிச்சிட்டு போவார்.
ஆ சாரங்கன் எங்க இருந்து வந்தது? எங்க இருந்து வந்த நெருப்பு? அந்த வயலுக்கியா? ஆக்கள் நின்று வயலுக்கு ஒருக்கா ஆறு பிரதேஷ்
இங்க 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 இப்படி ஊத்துவோம், இப்படி ஊத்துவோம்.
யார் ஐயா நீங்களா கொளுத்துனீங்க? ஆ அங்கால கொளுத்துனீங்க, இங்கால பாக்குறீங்களா என்ன நடக்காண்டு? சந்தோஷமா இப்ப? ஓகே, ஆள் இந்த போன் நம்பர்கள் இதுல எழுதுங்க ஒரு ஆள் எடுத்து யார் என்ன ஆகலன்னு சொல்லி. பிரதேஷ் ஒரு யார் காணிக்கார ஆக்கள் அந்த ஐயா அந்த போன் நம்பர்கள் என்னது கொளுத்தின இருக்க பாருங்க, பார்த்து எடுத்து நோட் எடுத்து போட்டு அடிங்க போலீஸுக்கு இருக்கா. 150 200 என்ன சார் இஞ்சால? ஐயா இவ்வளவு வெயிலுக்குள்ள இவ்வளவு காத்தடிக்குது ஐயா, குளத்தை கெஞ்சால பரவ மட்டும் உங்களுக்கு தெரியாதா? வயசா நீங்க ஒரு அனுபவம் உள்ளாக்கள் தான் நீங்க. பாருங்க எத்தனை தென்னை நாசமா போச்சுன்னு பாருங்க.